அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாளை மறுமையில் ஒரே ஒரு சுப்ஹான் அல்லாஹ்வை கூடுதலாக சொல்றதுக்காக வேண்டி உயர்ந்த சொர்க்கத்துக்கு செல்வார் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? கேட்பதற்கு நம்புற மாதிரி இல்லைனாலும் நாளைக்கு மறுமையில உண்மையிலே நடக்க இருக்கும் உண்மையாகும் இது. எப்படின்னா, பொதுவாகவே அல்லாஹ் தாலா 8 சுவனங்களை படைச்சிருக்கான். அந்த 8 சுவனங்கள்ல தாழ்ந்த சொர்க்கமும் இருக்குது, உயர்ந்த சொர்க்கமும் இருக்குது. இந்த தாழ்ந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மனிதன் உயர்ந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மனிதனை பார்த்து கேட்குறான், நீ எப்படி என்னை விட உயர்ந்த சொர்க்கத்துக்கு போனேன்னு கேட்குறப்ப அந்த மனிதர் சொல்றாரு, நான் உன்னை விட ஒரே ஒரு சுபஹான் அல்லாவை அதிகமாக சொல்லியிருக்கேன், அதன் காரணமாக தான் அல்லாஹ் தாலா எனக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுத்துருக்கான் என்று சொல்வார். மாஷா அல்லாஹ், எவ்வளோ பெரிய அந்தஸ்து ஒரே ஒரு சுபஹான் அல்லாஹ் மூலமாக மாறி போகுது நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அது மட்டும் கிடையாது, இதே சுபஹான் அல்லாஹ்வுடன் ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்வது மூலமா கடல் நுரை அளவுக்கு நம்முடைய பாவங்கள் இருந்தாலும் அது மன்னிக்கப்படும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி என்கிற அந்த வார்த்தையை, சுபஹான் அல்லாஹி ஹம்திஹி என்கிற வார்த்தையை ஒரு நாளைக்கு யார் 100 முறை சொல்வாரோ அவருடைய பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. ஆக வரக்கூடிய நாட்களில் சுபஹான் அல்லாஹ், சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி இது போன்ற எளிமையான சுலபமான திக்கர்களை அதிகமாக ஓதுவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.